ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் ஈவினிங். இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக வெறும் 5 மினிட்ஸில் செய்ய வேண்டிய தாளிச்ச சாதம் தான் நம்ம பார்க்க போகிறோம். எண்ணெய் போட்டு கடுகு, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கடலைப்பருப்பு, நீல வாக்கில் அரிஞ்ச வெங்காயம், இதை நல்லா வதக்கிட்டு, ரொம்பலாம் வதங்கணும்னு அவசியம் இல்லை, கண்ணாடி நிறத்துக்கு வதங்கினாலே போதும். நல்லா வதங்கிருச்சு. நமக்கு வேணுன்ற அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். அரைச்சி வச்சுருக்க இட்லி பொடி தான் அதில் ஆட் பண்ண போகிறேன். இப்போ நமக்கு வேணுன்ற அளவுக்கு பொடி ஆட் பண்ணிடலாம். நான் 2 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிட்டேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இப்போ நான் எடுத்து வச்சுருக்க ரைஸையும் இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லாவே தாளித்த பொடி சாதம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாப்பிட்லாம் வாங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு சைடிஷு பகோடா தான் வச்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, bye bye, see you, take care.